இது ஆட்சியாளர்களின் என்ன சொல்ற ஃபெயிலியர் தான் அது. இந்த கவர்மெண்ட் ஃபெயிலியர் இது. அதற்கு முழு காரணம் இங்க ஆளுங்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதற்கு பொறுப்பு ஏற்றிருக்கின்ற அமைச்சர், இவர்கள் தான் காரணங்கிறது கிளியரா தெரியுது. இதுல இன்னொரு பெரிய வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா, இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடியே இந்த கள்ளச்சாராய வியாபாரம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இது எப்படி உளவுத்துறை மூலம் முதல்வருக்கு போய் சேர்ந்துச்சா, முதல்வர் கவனத்திற்கு போனதா, இல்ல முதல்வர் தெரிந்தும் கண்டுகொள்ளாம விட்டாரா, இல்ல அவரால் கண்டிக்க முடியவில்லை. ஏன்னா முதல்வர் பல முறை பொதுவெளியில புலம்பியதெல்லாம் நான் தொலைக்காட்சியிலேயே பார்த்திருக்கோம். டெய்லி தூங்கி எந்திரிச்சா என்னால நிம்மதியா தூங்க முடியல, காரணம் என்ன நடக்குது, கட்சி நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அவர்கள் நடவடிக்கை எனக்கு பயத்தை தருதுன்னு அவரே சொல்லியிருக்கார். இதற்கு இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கும் அன்னைக்கு கூட பார்த்தோம், மாவட்ட கலெக்டர் அப்படியெல்லாம் பேட்டி கொடுத்தது. இதெல்லாம் பார்க்கிறப்ப ஆளுங்கட்சியுடைய தலையீடு, அவர்களுடைய அராஜகம் அது இந்த பகுதியில் மிகவும் அதிகமாக இருக்கிறது தான் பொதுமக்கள்கிட்ட நம்ம விசாரிக்கிற வரைக்கும் தெரிய வருகிறது. இல்லை, இங்கே கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினரே அதிமுக சேர்ந்தவர் தான். இங்கே இவ்வளவு கள்ளச்சாராயம் காவல்துறை பக்க காவல் நிலையத்துக்கு பின்னாடியே வச்சிருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரியல, அவரை யாரும் வாய் போட வச்சது தெரியலையே. இவங்க அங்க போராட்டங்கிறது ரைட்டு, அவங்க எம்எல்ஏ இங்க இருந்தவர்னால இதை அங்க அசம்பிளியில ஏற்கனவே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா போன வருஷம் முதல்வர் என்ன சொன்னாரு, அந்த மரக்காணம் கலவரத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் அடக்கிட்டோம், இனி ஒரு சொட்டு கூட கள்ளச்சாராயம் விற்க பெருமை பேசினாரு. அப்ப கூட சட்டமன்ற உறுப்பினர் அன்றைக்கு கூட அதை சொல்லியிருக்கலாமே, அன்னைக்கு கூட அவங்க கட்சி தலைவர் பழனிசாமி சொல்லி இதை பிரச்சனை எழுப்பியிருக்கலாமே.